பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்தவத்தின் மிக முக்கிய நம்பிக்கையின் விழாக்களாக இருக்கக்கூடிய பல விழாக்களை கடந்த இரண்டு மாதங்களாக நாம் கொண்டாடி கொண்டே வருகிறோம். இயேசுவின் உயிர்ப்பு, அவருடைய விண்ணேற்பு, தூய ஆவியை அருளிய பெந்தகோஸ்தே, மூவொரு கடவுள் தம திருத்துவ விழா, இன்று கிறிஸ்துவின் திருவுடல் திரு இரத்த பெருவிழா என்று நாம் நமது நம்பிக்கையின் விழாக்களை இந்த கடந்த இரண்டு மாதங்களாக வரிசையாக கொண்டாடி கொண்டு வந்திருக்கின்றோம். அந்த வரிசையில் ஏறக்குறைய அதனுடைய நிறைவை நாம் எட்டி இருக்கின்றோம். கிறிஸ்துவின் திருவுடல் திரு இரத்த பெருவிழாவை நாம் இன்று இறுதியாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாளில் இந்த கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்த பெருவிழா நமக்கு தரக்கூடிய அல்லது இன்றைய வாரம் இந்த ஆண்டு நாம் சிந்திக்கக்கூடிய இரண்டு செய்திகளாக நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புவது நிலையான வாழ்வு மற்றும் பிணையான நிலையான பிணை. நிலையான வாழ்வு, நிலையான பிணை. எப்படி நற்கருணை நிலையான வாழ்வாகவும் நிலையான பிணையாகவும் இருக்கிறது என்பதை பற்றி சிந்திக்க உங்களை அழைக்கிறேன். முதல் முதலாக நற்கருணை எப்படி நிலையான வாழ்வை நமக்கு தருகிறது. பல புனிதர்கள் வாழ்வை எடுத்துக்கொண்டாலும் பல இறை மக்களின் வாழ்வை எடுத்துக்கொண்டாலும் வெறுமனே நற்கருணை மாத்திரமே உண்டு உயிரோடு பல ஆண்டுகள் வாழ்ந்த சரித்திரத்தை நாம் படிக்கிறோம். உதாரணமாக நமக்கெல்லாம் தெரிந்த புனித சீயன்னா கத்திரினம்மாள் பாஸ்கா காலத்தில் அந்த மன்றாட்டு மாலையில் சீயன்னா கத்திரினம்மாளுக்கு என்று தனிப்பட்ட ஒரு வரி வரும். இந்த சீயன்னா கத்திரினம்மாள் ஒரு நாளைக்கு ஒரு நேரம் மட்டுமா மட்டுமே நற்கருணையை உணவாக பெற்று ஏழு ஆண்டுகள் தண்ணீர் அருந்தாமல் உணவு உண்ணாமல் ஏழு ஆண்டுகள் வாழ்ந்தார். வரலாற்றை படித்து பாருங்கள், ஏழு ஆண்டுகள். அதற்கு கொஞ்சம் அப்பால் போவோம். லோலா, அழகாக கிண்டலா சொல்லுவோம், லோலா லோலா என்று. லோலா என்று அழைக்கப்படக்கூடிய புளோரிபஸ் டொர்னுல்லா தே ஜீசஸ், இந்த பேர் முக்கியம் இல்லை, பல பேரை பற வந்து கேட்டுடுங்க. டோரல் புளோரிபஸ் டொர்னுல்லா தே ஜீசஸ் அறுபது ஆண்டுகள் திருப்பலியில் ஒவ்வொரு நாளும் கலந்து கொண்டு ஒரே ஒரு நற்கருணையை உட்கொண்டு அறுபது ஆண்டுகள் உயிரோடு வாழ்ந்தார். அதற்கு கொஞ்சம் முன்னாடி போய் பார்ப்போம். மார்த்தே ராபின் என்று சொல்லப்படக்கூடிய ஒருவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வரை ஐம்பத்தோரு ஆண்டுகள் ஒரு நாளைக்கு ஒரே ஒரு நற்கருணை மாத்திரமே உட்கொண்டு வாழ்ந்தார். உணவு கிடையாது, தண்ணீர் கிடையாது, எந்த வேறு எந்த ஒரு பானமும் கிடையாது. ஒரு நற்கருணையை மாத்திரமே ஒரு நாளைக்கு சிறிய வட்ட வடிவில் இருக்கக்கூடிய அந்த நற்கருணையை மாத்திரமே உணவாக அவர்கள் பெற்றுக்கொண்டு ஏழு ஆண்டுகள், அறுபது ஆண்டுகள், ஐம்பத்தோரு ஆண்டுகள் வாழ்ந்தார்கள் என்றால் இந்த நிலையான வாழ்வை நற்கருணை எப்படி தருகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இங்கு ஆலயத்தில் இருக்கக்கூடிய நம்மில் பல பேர் ஒரு வாரம் அல்ல ஒரு நாள் உணவருந்தாமல் இருக்கலாம். மிஞ்சி போனால் இரண்டு நாட்கள் இருந்து விடலாம். யாராவது ஒரு நாள் முழுவதும் நீர் எதுவும் பருகாமல் இருக்க முடியுமா? முடியவே முடியாது. ஒரு வாரம் நீரும் தன் உணவும் பருகாமல் உண்ணாமல் இருக்க முடியுமா? இருக்க முடியாது. மயக்கம் அடைந்து கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவோம். நீரெல்லாம் வச்சு டீஹைட்ரேஷன் என்று சொல்லப்படக்கூடிய நிலைக்கு சென்று விடுவோம். அறுபது ஆண்டுகள், ஐம்பத்தோரு ஆண்டுகள், ஏழு ஆண்டுகள், மூன்று உதாரணத்தை மாத்திரம் நான் எழுதி வந்திருக்கிறேன். இன்னும் பல பல உதாரணங்கள் இருக்கிறது, பல வருடங்கள். இதெல்லாம் அண்மையில் நடந்தது. ஏதோ ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக, ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பால் அல்ல, சமீபத்தில் நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வரை நடந்த, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முதல் எண்பத்தி ஒன்று வரை நீங்கள்லாம் பிறந்த பின்பு நடந்த காரியங்கள் தான் இவை. இதெல்லாம் எப்படி முடிகிறது? அப்படி என்றால் இந்த நற்கருணையில் உண்மையிலே ஆண்டவர் இருக்கிறார் என்று விசுவசித்து உண்ணக்கூடிய எத்தனையோ புனிதர்களுக்கு, எத்தனையோ சாதாரண இறை மக்களுக்கு பசி எடுக்காமல், தாகமே எடுக்காமல் அவர்கள் விரும்புகின்ற வாழ் வாழ்நாள் முழுவதும் வாழ்க்கை தருவதற்கான சக்தியை, ஆற்றலை, அந்த நிலை வாழ்வை இந்த நற்கருணை கொடுத்திருக்கிறது என்றால் நற்கருணை மீது நாம் எவ்வளவு பக்தி கொண்டிருக்க வேண்டும், எவ்வளவு மரியாதை கொண்டிருக்க வேண்டும். நற்கருணை வாங்குவதற்கு முன்னால் நான் எப்படிப்பட்ட வாழ்க்கையை நான் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதை இந்த நாளில் நாம் சிந்திப்பதற்கு அழைக்கப்படுகின்றோம். ஏதோ மாயாஜாலம், குரு குருவானவர் எந்த தவறும் செய்யலாம், எந்த பாவமும் செய்து கொள்ளலாம், ஆனால் இந்த மந் பீடத்தில் இன்று மந்திர வார்த்தைகளை சொல்லி அப்படி அவருடைய வசீகர வார்த்தைகளை சொன்னால் அப்படியே இயேசு கிறிஸ்துவாக மாறிவிடுவார் என்ற ஒரு மாய மந்திரமல்ல திருப்பலி. அதுபோல நாமும் எந்த தவறும் செய்தலாம், எந்த பாவமும் செய்து கொள்ளலாம், நற்கருணை எடுத்துவிட்டால் எல்லாம் முடிந்துவிடும் என்ற ஒரு மாய மந்திரத்துக்கு ஒரு ஒரு வகையான ஒரு கூட்டத்திற்கு நாம் இங்கு திருப்பலிக்கு வரவில்லை. உண்மையான இதன் அர்த்தத்தை புரிந்து தகுதியான முறையில் திருப்பலியை நிறைவேற்றவும் தகுதியான முறையில் நீங்களும் கலந்து கொண்டு திருப்பலி நிறைவேற்ற வேண்டும் என்பதைத்தான் இந்த நிலையான வாழ்வு, இந்த வரலாற்று உண்மை நமக்கு சொல்லித் தருகிறது. முதல் செய்தி. இரண்டாவது, நிலையான பிணையாக இந்த நற்கருணை இருக்கிறது. இந்த பிணை என்றால் என்ன? பிணைனா என்னம்மா? ஆங்கிலத்தை சொல்லுவாங்க, பிணை என்றால் ஜாமீன். எனக்கு பிணை போட்டுறான், போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கேஸில் மாட்டி எனக்கு பிணையா வா என்று சொல்வார்கள். பிணை என்றால் ஜாமீன். நமக்கு நிலையான ஜாமீனை தரவல்லது இந்த நற்கருணை. நிலையான பிணையாக நமக்கு இருக்கிறது. இந்த பிணையில் இரண்டு வகையான பிணை உண்டு. ஜாமீன், இன்னொன்று முன்ஜாமீன், ஆன்டிசிபேட்டரி ஜாமீன். யாராவது ஒருவர் தவறு செய்துவிட்டால், குற்றம் செய்துவிட்டால், அந்த குற்றத்திற்கான தண்டனையை சிறையில் நாம் அடைபட்டு கழிக்க வேண்டும். இந்த குற்றம் நிரூபிக்கப்படும் வரை நம்முடைய நாட்டின் சட்டத்தின்படி ஜாமீனை நாம் பெற்றுக்கொள்ளலாம். அல்லது கொஞ்சம் வசதி வாய்ப்புகள் இருந்தால், அல்லது அந்தஸ்தில் இருந்தால், பணபலம் இருந்தால் காவல்துறை நடவடிக்கை எடுத்து நம்மை கைது செய்வதற்கு முன்பாகவே முன்ஜாமீனை நாம் பெற்றுக்கொள்ளலாம். எனவே இந்த ஜாமீன் கையில் இருக்கும் வரை அல்லது இந்த முன்ஜாமீன் பேப்பர் கையில் இருக்கும் வரை எந்த காவல்துறையும் நம்மை கைது செய்ய முடியாது. எவ்வளவு காலம் கைது செய்ய முடியாது? நீதிமன்றம் கொடுத்திருக்கும் ஒரு மாதம், இரண்டு மாதம், பதினைந்து நாட்கள், அந்தந்த சூழ்நிலையை பொறுத்து, தண்டனையை பொறுத்து, கேஸின் அந்த குற்றத்தின் தன்மையை பொறுத்து ஒவ்வொருவருக்கும் ஒரு குறிப்பிட்ட காலங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அதன் பின்பால் கண்டிப்பாக அரசு செய்யப்படுவோம், நீ சிறைச்சாலையில் அடைக்கப்படுவோம். இது நிரந்தரம் அல்ல. பிணை என்பதோ ஜாமீன் என்பதோ ஆன்டிசிபேட்டரி பிணை என்பதோ நிரந்தரமானதல்ல. தற்காலிகமாக நம்மை விடுவிக்கக்கூடிய, நம்மை காப்பாற்றக்கூடிய ஒன்று. ஆனால் இந்த நற்கருணை ஆண்டவர் அப்படி அல்ல. அவர் நிலையான பிணையை தரக்கூடியவர். எப்பொழுதெல்லாம் இந்த நற்கருணையை நாம் உட்கொள்ளுகிறோமோ, எப்பொழுதெல்லாம் இந்த நற்கருணையை நம்பிக்கையோடு நாம் வாங்குகிறோமோ, அப்போதெல்லாம் இந்த நற்கருணை நமக்கு நிலையான பிணையாக இருக்கிறது. எதிலிருந்து? பாவத்திலிருந்து, பாவ செயல்களிலிருந்து, தீய எண்ணங்களிலிருந்து, பொறாமை எண்ணங்களிலிருந்து இன்னும் நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். எப்பொழுது உண்மையான விசுவாசத்தோடு பக்தியோடு நற்கருணையில் மெய்யாகவே ஆண்டவரின் பிரசன்னம் இருக்கிறது என்று சீயன்னா கத்திரினம்மாளை போல உணர்ந்து இந்த நற்கருணையை உட்கொள்ளும் பொழுது அது நமக்கு நிலையான பிணையாக இருக்கிறது. நாம் எங்கும் சென்று வரலாம், விபத்துகள் நமக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை நெருங்காது, காத்தடித்து விடுறது.
காத்து கருப்பு அண்டிட்டுன்னு சொல்லுவாங்க. காத்து கருப்பு, பேய், பிசாசு எதுவும் நம்மை அண்டாது. காரணம், நிலையான பிணையாக இருக்கக்கூடிய நற்கருணை ஆண்டவரை இன்றைய காலை திருப்பலியில் நான் கலந்து கொண்டு உட்கொண்டிருக்கிறேன். வாரத்திற்கு ஒருமுறை ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு தவறாமல் வந்து இயேசு கிறிஸ்துவை என் உள்ளத்தில் பெற்றிருக்கிறேன். எனவே அவர் என் ஆன்மாவோடு கலந்திருக்கின்றார், என் உடலோடு கலந்திருக்கின்றார். நான் எங்கும் செல்லலாம், எதிலும் செல்லலாம். நேர்மையோடு இருக்கும் பட்சத்தில் இவர் எனக்கு நிலையான பிணையாக இருப்பார். எந்த சூழ்நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் தீயவனோ சாத்தானோ மற்ற எனக்கு எதிராக திகழக்கூடிய எழக்கூடிய எதிரிகளோ என்னை எக்காரணம் கொண்டு மடக்கிவிட முடியாது. காரணம், நிலையான பிணையை தரவல்ல நற்கருணையை நான் உண்மையான விசுவாசத்தோடு உட்கொண்டிருக்கிறேன். அவர் என்னில் செயலாற்றுகிறார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்வில் இது நிகழ்கிறதா? நற்கருணையை உட்கொண்டு என்னையும் சேர்த்தான் சொல்கிறேன், எத்தனை பேர் எத்தனை நாள் தண்ணி குடிக்காமல் உணவருந்தாமல் இருக்கிறோம்? நற்கருணை உண்ட உண்டபின் நாம் எத்தனை இடங்களுக்கு தைரியமாக செல்லுகிறோம்? எத்தனை காரியங்களை நம்பிக்கையோடு மேற்கொள்ளுகிறோம்? சிந்திக்க வேண்டும். பகல் நேரங்களில் சில நேரங்களில் எங்களுக்கு வேலை என்னது, பின்னாடி கொஞ்சம் பேர் உட்காருவாங்க, அவங்களை விரட்டுறது, அந்த கோயிலில் புறாக்களை விரட்டுறது போல நமது கோயிலில் ஆங்காங்கே உட்கார்ந்திருப்பார்கள். அது நமது சமயத்தை சார்ந்த இளம் இள இளையோரும் உண்டு, சாராதவரும் உண்டு. நற்கருணை மீது உண்மையிலே பக்தி இருந்தால் தங்கள் அன்பை வெளிப்படுத்துவதற்கான ஒரு இடத்தை அவர்கள் பரிமாறிக்கொள்ள இந்த ஆலயத்தை பயன்படுத்துவார்களா? கிடையாது. இது ஒரு பார்க்கு கிடையாது, லவ்வர்ஸ் கூடக்கூடிய கூடக்கூடிய இடம் கிடையாது. கூடி உட்கார்ந்து அரட்டை அடிக்கக்கூடிய, நல்ல ஃபேனை போட்டு உட்கார்ந்து நாலு பேர் உட்கார்ந்து பேசக்கூடிய ஒரு இடம் இதுவல்ல. டிஸ்கஷன் செய்வதற்கான குரூப் ஸ்டடி டிஸ்கஷன் அதற்கான இடம் அல்ல. உயிருள்ள மெய்யாகவே வாழக்கூடிய நற்கருணை எழுந்தேற்றம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நற்கருணை ஸ்தாபகம் இருக்கக்கூடிய இந்த ஆலயம், அதனுடைய வளாகம் எவ்வளவு பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய உடல் தூய ஆவியார் வாழும் இல்லிடம் என்று புனித பவுல் சொல்வது போல, இந்த ஆலயம் மாத்திரமல்ல, இந்த அழியாத உடலாகிய அழிந்து போகக்கூடிய உடலாகிய இந்த இந்த ஆலயம் மாத்திரமல்ல, கற்களால் கட்டப்பட்டு அழகுற கட்டப்பட்டுள்ள இந்த ஆலயமும் நாம் அனைவரும் ஆண்டவரை தொழ, ஆண்டவரை கண்டுகொள்ள, அவரை வழிபட கட்டப்பட்டுள்ள அழியாத ஒரு ஆலயம். இங்கே கடவுளின் பிரசன்னம் மெய்யாகவே இருக்கிறது. எத்தனை ஆயிரம் மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் வருகிறார்கள், வேண்டுகிறார்கள், தங்களுடைய கண்ணீரை செலுத்துகிறார்கள், காணிக்கையை செலுத்துகிறார்கள், அழுது புலம்புகிறார்கள், நன்றி பெருக்கை எடுத்துச் சொல்கிறார்கள். காரணம், நற்கருணை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உலக இரட்சகர் மெய்யாகவே நற்கருணையில் அவர் இருக்கிறார் என் நம்பிக்கையின் அடிப்படையில். எனவே இந்த இரண்டு கூறுகளை நாம் இங்கே நினைவில் கொள்வோம். நிலையான உணவை, நிலையான வாழ்வை தரவல்லவர், நிலையான பிணையாக நமக்கு இருக்கக்கூடியவர். எனவே இயேசு கிறிஸ்துவின் திரு உடல் திரு ரத்தம் என்றாலே இந்த ஆண்டு நமக்கு நினைவுக்கு வர வேண்டியது நிலையான வாழ்வை தரவல்லவர், நிலையான பிணையை நமக்கு தரவல்லவர். எனவே அவர் இருக்கக்கூடிய இந்த இடத்தில், நம்ம ஆலயம் மாத்திரமல்ல, எங்கெல்லாம் நற்கருணையின் ஸ்தாபகம் இருக்கிறதோ, சில கிராமங்கள் இருக்காது, சிற்றாலயங்கள் இருக்கிறாது, அதில் சில இடங்களில் உட்கார்ந்து பந்தி கூட வைப்பாங்க, that is secondary. நம்மை போன்ற ஆலயங்களிலெல்லாம் நிச்சயமாக செய்ய மாட்டார்கள், செய்யவும் கூடாது. காரணம், அங்கே உயிருள்ள தெய்வம் இருக்கிறார். எனவே அந்த இதை மனதில் கொண்டு திருப்பலியில் கலந்து கொள்ளும் பொழுதும் நற்கருணையை உட்கொள்ளும் பொழுதும், எல்லோரும் நற்கருணையை வாங்குகிறார்கள், எனவே நான் கண்டிப்பாக வாங்கிவிட வேண்டும், பக்கத்தில் இருப்பவர் எது தப்பாக நினைத்து விடுவார் என்றல்ல. தகுதியான தயாரிப்போடு தகுதியான முறையில் நான் ஆலயத்துக்கு வந்திருந்தால் மாத்திரம் நற்கருணையை எடுத்தால் போ போதுமானது. அதான் சொல்லுவாங்க பழைய வார்த்தையெல்லாம், அவசங்கி அவசங்கை செய்துவிடக்கூடாது என்று சொல்வார்கள். நற்கருணைக்கு அவசங்கை ஏற்படுத்திவிடக்கூடாது என்று சொல்வார்கள். எனவே என்னாலோ உங்களாலோ இங்கு வீற்றிருக்கக்கூடிய நற்கருணைக்கு, கிறிஸ்துவின் திருவுடல் திரு ரத்தத்திற்கு ஒருபோதும் அவசங்கை ஏற்படுத்திவிடக்கூடாது என்பதை மனதில் கொள்ளுங்கள். ஏனென்றால் அதனுடைய ஒரு துகள் கூட ஏழு ஆண்டுகள், ஐம்பத்தோரு ஆண்டுகள், அறுபது ஆண்டுகள் ஒரு நபருக்கு வாழ்வளித்திருக்கிறது, உயிரளித்திருக்கிறது என்றால் அதனுடைய வல்லமை நமக்கு சொல்லாமலே தெரியும் என்பதை உணர்ந்து வருகின்ற காலங்களில் நற்கருணை ஆண்டவருக்கே தலையான வணக்கத்தையும் ஆராதனையும் கொடுத்து அவருடைய பிள்ளைகளாக வாழ்ந்து கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்தத்தை பெற்றுக்கொள்ளும் ஒவ்வொருவரும் அவருக்கு சாட்சிகளாக வாழக்கூடிய வாழ்வை பெற்றுக்கொள்ள தேவையான அருள் வரங்களுக்காக தொடர்ந்து இத்திருப்பலியிலே கலந்து கொண்டு மன்றாடுவோம்.